சில ஹதீஸ்கள் முக்கியமாக நாம் தவறுவிடக்கூடிய தொழுகையில சஜிதாவுல சஜிதா சம்பந்தமாக சஜிதாவுல அல்லாஹுடைய தூதர் அவர்கள் எப்படி சஜிதா செய்ய சொன்னாங்க, நாம் என்னென்ன தவறுகளை விடுறோம் என்பதை நாம் அறிய இருக்கின்றோம். இப்போ சஜிதா என்றால் சிரம்பணிதல், அல்லாஹ்வுக்கு சிரம்பணிதல் என்று பொருள். அப்போ நம்ம ருக்கு போகிறோம் தொழுகையில, ருக்கு போயிட்டு சமி அல்லாஹு லிமன் ஹமீதா என்று சொல்கிறோம். ரப்பனா லக்கல் ஹம்து அல்லது அல்லாஹும ரப்பனா லக்கல் ஹம்து ரெண்டுமே சொல்லிக்கலாம். அப்போ இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று சொன்னதுக்கப்புறம் அல்லாஹு அக்பர் என்று என்ன செய்கிறோம், சஜிதாவுக்கு போகிறோம். இப்படி சஜிதா செய்யும்போது சஜிதா செய்கின்ற முறைகளை நமக்கு வந்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. முதல்ல ரெண்டு உள்ளங்கையை என்ன செய்யணும், தரையில வைக்கணும். ரெண்டு உள்ளங்கையை முதல்ல தரையில ரெண்டு உள்ளங்கையை தான் வைக்கணும். ஆனால் நாம் என்ன செய்றோம், நிறைய பேர் இரண்டு காலை முதல்ல வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கையை வைக்கிறோம். அப்போ இந்த தவறுகளை நாம வந்து விடுறோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சல்லு கமார ஐத்துமூனி உசல்லி, என்னை எவ்வாறு தொலை கண்டீர்களோ அவ்வாறே தொழுகுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் எப்படி தொழுதாங்களோ அந்த மாதிரி தொழுவணும். இப்போ ஹதீஸ் ஆதாரத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது ச எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தொழுகை இருந்தது என்ற ஹதீஸ் ஆதாரத்தோடு நாம் என்ன செய்யணும், ரசூலுல்லாஹ் தொழுத மாதிரி தான் தொழுகணும். நம்ம விருப்பப்படி என்ன செய்யக்கூடாது, நாமளாக முட்டுக்காலை வச்சுட்டு தொழக்கூடாது. அப்போ இரண்டு உள்ளங்கையை முதல்ல வைத்து விட்டு அதற்கு பிறகுதான் என்ன செய்யணும், காலை தரையில வைத்து தொழ வேண்டும். பின்னர் முட்டுக்காலை வைக்க வேண்டும் ஒன்று. அதே மாதிரி தரையில அந்த சஜிதால வந்து என்னென்ன உறுப்புகள்லாம் தரையில படணும் என்று சொன்னால், நெற்றி தரையில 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 படணும், மூக்கு தரையில படணும், இரு உள்ளங்கை தரையில படணும், இரு மூட்டு கால்கள் அது தரையில படணும், இரு பாதங்களின் விரல் நுனிகள் அது மூட்டுல அது தரையில படணும். இரண்டு காலை நாம வந்து ஒட்டி வைக்கணும். அதே மாதிரி நாம என்ன செய்யறோம், சில பேர் என்ன செய்றீங்க, இரண்டு கால்களை வந்து அப்படியே ஒன்றா வைக்காம வைக்கிறீங்க. அந்த தரை தரையில வந்து அந்த விரல்கள் வந்து அதுல விரல்கள் தரையில படுற மாதிரி வைக்கணும். இரண்டு கால்களையும் ஒட்டி வைக்கணும். இந்த முறையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆதாரம் பின்னால பார்க்கலாம். இரு முன்கைகளையும் காதுகளுக்கு நேராக அல்லது தோள் புஜங்களுக்கு நேராக இருக்குமாறு தரையில் வைக்க வேண்டும். முழங்கைகள் தரையில் படாதமாறு முழங்கைகள் தரையில் படாதவாறு உயர்த்தி வைக்க வேண்டும். நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, அந்த மூட்டுக்கையை என்ன செய்யறோம் அப்படின்னா அப்படி தரையில தூக்கி அப்படி வைக்கிறோம், வச்சுட்டு அப்படியே சைதா செய்யறோம். அது அது வந்து தரையில படக்கூடாது, உள்ளங்கை தான் தரையில படும். நம்ம மூட்டுக்கை என்ன செய்யக்கூடாது, தரையில படக்கூடாது. அது மாதிரி இரு கைகள் தொடையில் படாமல் இருக்கணும். அதே மாதிரி சஜிதால இருக்கும்போது ரெண்டு கை என்ன செய்யக்கூடாது, இப்படி தொடையில ஒட்டக்கூடாது. சஜிதால இருக்கும்போது இரண்டு கையை வந்து தொடை தொடையில இருந்து கொஞ்சம் தள்ளி தான் இருக்கணும். அதே மாதிரி தரையிலையும் படக்கூடாது, தொடையிலையும் படக்கூடாது. அடுத்து தொடையும் வயிறும் சேராமல் இருக்க வேண்டும்.
தொடை தொடையும் வயிறும் ரெண்டும் ஒட்டக்கூடாது, தள்ளி தள்ளி இருக்கணும். அப்போ அந்த முறையை வந்து போட்டிருக்காங்க. நூற்றி நாற்பதாவது பக்கத்தில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா எப்படி சஜிதா இருக்கணும் அந்த கை என்பதை போல எடுத்து பாருங்க தொழுகை சட்டங்கள்ல. இப்போ இரண்டு குதிங்கால்களை அருகருகே வைக்க வேண்டும். இந்த காலை ரெண்டையும் ஒட்டி வச்சிருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி இரண்டு கால்கள் என்ன செய்யணும்னு சொன்னா ஒட்டி வைக்கணும். அந்த விரல்கள் வந்து காதி காலினுடைய விரல்கள் வந்து என்ன செய்யணும், தரையில படணும். இதுதான் வந்து அதுக்கு ஆதாரம் என்னவென்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, உங்களில் ஒருவர் சஜிதா செய்யும் போது உங்களில் ஒருவர் சஜிதா செய்யும் போது தமது மூட்டுக்கால்களை வைப்பதற்கு முன் தனது கைகளை வைக்கட்டும். மூட்டுக்கால்கள் வைக்கிறதுனால கைகளை வைக்கட்டும். ஒட்டகம் அமர்வதை போல் அமர வேண்டாம். ஒட்டகம் எப்படி அமரும் அந்த மாதிரி நீங்க உட்காராதீங்க. அல்லாவுக்கு சிரம் பண்ணிடுறீங்க, அல்லாவுக்கு சஜிதா செய்றீங்க. அப்ப நீங்க என்ன செய்யணும்? ஒட்டகம் அமர்வது போல, இன்னொரு ஹதீஸ்ல நாய் அமர்வது போல அமராதீர்கள். நாய் ரெண்டு காலை இப்படி வச்சுட்டு இப்படி இருக்கிற மாதிரி நீங்க வந்து சஜிதா செய்யாதீங்க என்ற தடையும் ரசூலுல்லாஹ் விதிக்கிறாங்க. அப்போ இன்னொரு இது நசையில பதிவு பதிவாகி இருக்கின்றது. அடுத்து நெற்றி, இரு கைகள், இரண்டு மூட்டுக்கால்கள், இரண்டு பாதங்களின் முனைகள் ஆகிய ஏழு உறுப்புகள் தரையில் படுமாறு சஜிதா செய்யும்படி நான் கட்டளையிடப்பட்டுள்ளேன். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்க, ஏழு உறுப்புகள் என்ன செய்யணுமா, தரையில படணும். நெற்றியை கொடி குறிப்பிடும் போது என்ன சொல்றாங்கன்னா, தமது கையால் மூக்கையும் சேர்த்து அடையாளம் காட்டினார்கள். ஆடையையோ முடியையோ தரையில் படாத மாதிரி, ஆஹ் தம்முடைய முடியெல்லாம் இருக்குல்ல, அதிகமாக ஓட்டு முடியெல்லாம் ஒத்த முடியெல்லாம் வளர்க்கக்கூடாது, மார்க்கத்துல தடை செய்யப்பட்டிருக்கு. அதெல்லாம் ரசூலா கோச்சு காட்டுறாங்க. அப்போ வளர்க்கும் போது அப்படி அதிகமாக முடி வந்து என்ன செய்யும் பட்டுச்சுன்னா தர தரையில வந்து நெத்தி படாது. அப்போ அதனால என்ன செய்யறாங்க, இப்போ ஆடையெல்லாம் படாத தரையில படாத மாதிரி இந்த உறுப்புகள் மட்டும் சொல்கின்ற உறுப்புகள் நெற்றி, ஆஹ் இரண்டு உள்ளங்கைகள், இரண்டு மூட்டுக்கால்கள், பின்னால உள்ள கால்கள், இரண்டு கால்கள், அந்த பின்னால நாட்டி வைக்கிறோம்ல அந்த கால்கள். அப்போ ஏழு உறுப்புகள் சொல்றாங்க. அப்போ அதன் அடிப்படையில் இந்த புகாரில எண்ணூத்தி பன்னிரெண்டாவது ஹதீஸ் இருக்குது. ஒரு நாள் இரவில் படுக்கை விரிப்பில் என்னிடம் இருந்த அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காணவில்லை இரவுல தூங்கிட்டு இருக்கும்போது. ஆகவே அவர்களை நான் தேடினேன். அப்போது அவர்கள் பள்ளிவாசலில் சஜிதாவில் இருந்தார்கள். நட்டு வைக்கப்பட்டிருந்த அவர்களது உள்ளங்காலில் எனது கைப்பட்டது. இது ஹதீஸோட சுருக்கம். அப்போ அவங்களுடைய உள்ளங் என்ன செய்யப்பட்டிருக்கு, நட்டு வைக்கப்பட்டிருந்த அவர்களுடைய உள்ளங்காலில், உள்ளங்கால் என்ன செஞ்சிருக்கிறாங்க, நட்டு வைத்திருக்கின்றார்கள் என்பது இந்த ஹதீஸ்ல, இந்த ஹதீஸுடைய சுருக்கமா போட்டிருக்கிறாங்க. அது பரார் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நீங்கள் சஜிதா செய்யும் போது தனது உள்ளங்க உள்ளங்க உள்ளங்கைகளை தரையில் வைத்து முழங்கைகளை உயர்த்தி கொள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதா செய்யும் போது தமது கைகளை விரிக்காமலும் மூடிக்கொள்ளாமலும் வைப்பார்கள். விரிக்காமலும் ரொம்ப இப்படி விரிச்சிட்டும் வைக்க மாட்டாங்க, மூடிக்கிட்டும் வைக்க மாட்டாங்க. அப்போ அதுக்கு ச சரிசமமாக என்ன செய்வாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் வந்து சஜிதால வந்து கை விரல்களை வைப்பாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதா செய்யும் போது தமது முன்கைகளை தமது காதுகளுக்கு நேராக அந்த முன்கையை வைக்கிறாங்க. வைக்கும் போது எப்படி இருக்கும்? நம்ம சஜிதா த நெத்தியில படும்போது அந்த காதுகளுக்கு நேராக தான் கை இருக்கும். அப்படி ரொம்ப முன்னாலேயும் போயிடாது, பின்னாலேயும் வந்துடாது, தொடையிலையும் இடிச்சிடாது. அப்போ அந்த மாதிரி என்ன செய்யணும்னா அவங்க வச்சிருக்காங்க என்ற அந்த ஆதாரத்தையும் நீங்க வந்து பார்க்கலாம். அது அகமது, நசை, தாரமி போன்ற நூல்கள்ல இருக்குது. அபுதாவுதுல சஜிதாவில் இரு கைகளை தோல் புஜங்களுக்கு நேராக வைக்க வேண்டும் என்று இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூது செய்யும் போது தங்கள் இரண்டு அக்குள்களின் மென்மை தெரியும் அளவுக்கு தங்களின் இரண்டு கைகளை விரித்து வைப்பார்கள். அடுத்து புகாரில் இன்னொரு ஹதீஸ், சஜிதாவில் நடுநிலையை கடைபிடிங்கள், உங்களில் எவரும் நாய் விரிப்பதை போல் கைகளை விரிக்கக்கூடாது. நாய் விரிக்கிற மாதிரி என்ன செய்யக்கூடாது, கைகளை சஜிதால விரிக்கக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இறுதியாக வரக்கூடிய ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழும்போது சஜிதாவில் தமது தொடைகளின் மீது வயிற்றை தாங்கிக் கொள்ளாமலும் தமது தொடைகளை விரித்தவர்களாகவும் சஜிதா செய்வார்கள். அப்போ முதல்ல சொன்ன அடிப்பு அந்த ஒழுக்கங்கள் தான், அதுக்கெல்லாம் ஆதாரத்தை தான் நான் சொல்றேன். இந்த ஹதீஸ்கள் எல்லாம் இதெல்லாம் புகாரில வரக்கூடியது, அகமதுல, நசையில, இந்த மாதிரி நூல்கள் எல்லாம் இந்த ஹதீஸ்கள் ஆதாரத்துல இருக்கு. நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னா இதை எடுத்து எடுத்து படிச்சு பாருங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக சஜிதாவில் ஓத வேண்டிய துவா, சுபஹான ரப்பியல் அலா, சுபஹான ரப்பியல் அலா, சுபஹான ரப்பியல் அலா மூன்று முறை. இன்னும் அதிகமாக சொல்றா இருந்தாலும் சொல்லிக்கலாம். அதே மாதிரி சஜிதாவில் நேரம் இருந்துச்சுன்னா நமக்கு நமக்கு தேவையான, ஏன்னா அல்லாஹ்ட்ட நம்ம சிரமம் பண்ணிக்கிறோம், அல்லாஹ்வுக்கு மேலே அல்லாஹ்வுக்கு நம்ம சிரமம் பண்ணிக்கிறாத நேரம் தான் அல்லாஹ்வை வணங்குற ஒரு முக்கியமான பார்ட் தொழுகையில. இப்போ அந்த முக்கியமான பார்ட்ல நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை செய்யலாம். யா அல்லாஹ் எனக்கு நம்ம தேவைகளை கேட்கலாம், அல்லாஹ்வை புகழலாம், நமக்கு இருக்கிற கஷ்ட கவலைகளை அல்லாஹ்ட்ட வந்து சொல்லி அல்லாஹ் எனக்கு இது தீர்வை கொடுன்னு கேட்கலாம். அப்போ இதெல்லாம் சுப்புன் சுப்புஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாய்க்கத்தி ஒரு ரூஹ் என்ற பிரார்த்தனை நம்ம சொல்லலாம். அல்லாஹு மக்ஃபிர்லி தம்பி குல்லஹு அந்த அந்த துவா சொல்லி கொடுக்குறாங்க. சுபானக் அல்லாஹும ரப்பனா பிஹம்திக் அல்லாஹு மக்ஃபிர்லி இந்த பிரார்த்தனையை செய்யலாம். இறைவாணி தூயவன் எங்கள் இறைவா உன்னை புகழ்கிறேன், என்னை மன்னித்து விடு, இதனுடைய அர்த்தம். ஜிப்ரீல் மற்றும் ஆஹ் வானவர்களின் இறைவன் பரிசுத்தமானவன் தூய்மையானவன், சுபுஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகத்தி ஒரு ரூஹ். சுபான ரப்பியல் அலா அப்படின்னா இறைவன் உயர்வான என் இறைவன் பரிசுத்தமானவன், சுபஹான தூய்மையானவன் பரிசுத்தமானவன், ரப்பியல் அலா உறைவ அழலான உயர்வான, ரப்பியல் அலா என்னுடைய உயர்வான இறைவன் பரிசுத்தமானவன் என்று அர்த்தம். இப்போ இந்த பிரார்த்தனைகள் எல்லாம் நம்ம வந்து சஜிதாவில் செய்யணும். இப்போ சஜிதாவில் சொல்லப்பட்ட ஒழுங்குகள், அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுக் கொடுத்த அந்த ஒழுங்குகளை நம்ம என்ன செய்யணும்னா ஃபாலோ பண்ணி சல்லு கமார் ஐத்துமூனி உசல்லி, என்னை எவ்வாறு தொலை கண்டீர்களோ அவ்வாறே தொழுங்கள் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் அந்த ஹதீஸ்களை நம்ம என்ன செய்யணும், ஃபாலோ பண்ணி நம்முடைய தொழுகைகளை அமைத்துக் கொள்வோமாக. சுப்ஹானக்கல்லாஹ்.